அப்பா போர் அடிக்குதுப்பா, ஏதாவது ஒரு கதை சொல்லுங்களேன்.
சரிம்மா, ஓஷோ கதை சொல்லட்டுமா?
அப்பா, ஓஷோனா யாருப்பா?
நீ என்ன ஸ்கூல்மா படிக்கிற?
விவேகானந்தா ஸ்கூல்.
விவேகானந்தர்னா யாருமா?
ஒரு ஞானி.
ஓகே, ஓஷோவும் ஒரு ஞானிதாம்மா. ஓகே, வடநாட்டு பக்கம் வாழ்ந்த ஞானி. ஓகே, அவர் ஒரு அருமையான கதையை சொல்லியிருக்காரு. அந்த கதையை நான் சொல்கிறேன். Okay, ready. ஒரு நாட்டில் ஒரு ராஜா இருந்தான். அந்த ராஜாவுக்கு ஒரு தீர்ப்பு சொல்ல வேண்டிய கட்டாயம் வந்துடுச்சு. அந்த தீர்ப்பு சொல்ல முடியாத சூழ்நிலை மாட்டிக்கிட்டான் அவன். ஏன்னா மந்திரி என்ன சொல்கிறாருன்னா, இவன் மனநலம் சரியில்லாதவங்க. மனநலம் சரியில்லாதவங்கன்னா யார் தெரியுமா? பைத்தியக்காரர்கள். ஓகே, உனக்கு தெரியும்ல?
தெரியும்.
ஓகே, மனநலம் சரியில்லாத நபர், இவருக்கு நீங்கள் தண்டனையே கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. எது, நான் ஒரு பைத்தியத்துக்கு தண்டனை கொடுக்கக்கூடாதா? இவன் என்ன மாதிரி குற்றத்தை செஞ்சுருக்கான் பார்த்தீங்களா அப்படின்னு. இல்லை ராஜா, இவன் மனநல சரியில்லாதவன் அப்படின்னு. உடனே அந்த ராஜாவுக்கு ஒரு யோசனை வந்தது. நம்ம ஊரில் அந்த மாதிரி ஆட்கள்லாம் இருக்காங்களா நிறைய பேர் அப்படின்னு கேட்குறாங்க. இருக்கிறாங்க. அவங்களாம் எங்கே இருக்காங்க, யார் பார்த்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ மந்திரி என்ன சொல்கிறாரு, அவங்களெல்லாம் நாட்டுக்கு ஓரமாக ஒரு இடத்துல ஒரு ஊரில் ஒரு காப்பகம் இருக்குது அப்படின்றாங்க. காப்பகம்னா என்னன்னு தெரியுமா?
தெரியும்.
எப்படி தெரியும்? ஸ்கூலில் எப்படி நீங்கள் பசங்கள்லாம் உங்களை பாதுகாத்து சொல்லி கொடுத்து வீட்டுக்கு அனுப்பிடுறாங்க. ஆனால் காப்பகத்தில் அது மாதிரி கிடையாது. கவனிக்க முடியாதவங்க, பைத்தியங்கள், மனநலம் ரெண்டும் ஒன்று தான். மனநலம் சரியில்லாதவங்களாம் வச்சு பராமரிப்பாங்க அங்கே. ஓகேவா? பராமரிக்கிற நிலையம் அங்கே பல பைத்தியங்கள் இருக்கும், பல மனநல பாதிக்கப்பட்டவங்களாம் அங்கே இருப்பாங்க. உடனே அரசருக்கு என்ன தோணுது, நான் அந்த மனநலம் காப்பகத்துக்கு போய் பார்க்கணும், நம்ம நாட்டில் இருக்கிற மனநல காப்பகத்துக்கு போய் பார்க்கணுன்றார். உடனே என்ன பண்ணுறாங்க, மந்திரி கூப்பிட்டுட்டு போகிறாங்க, மனநல காப்பகத்துக்கு போகிறாங்க. அங்கே ஒரே இறைச்சலும் இதுவுமா இருக்குது. திடீர்னு போயிட்டாங்க. போனதுனால இறைச்சலாக இருக்குது. மந்திரி என்ன பண்ணுறாரு, ஒவ்வொரு ரூமாக ஒவ்வொரு அறையாக போய் பார்த்துட்டு போகிறாங்க. அந்த இடத்துல ஒரு அறையில் ஒரு பெண்ணினுடைய ஃபோட்டோவை வரைகிறான் ஒருத்தன், வரைஞ்சி வச்சுருக்கான். ஃபோட்டோன்னா அந்த கறி துண்டில் அந்த செவத்தில் வரைஞ்சி வச்சுட்டு மெழுகுவத்தி ஏற்றி வச்சுருக்கான். மெழுகுவத்தி கிடைக்காது, ஒரு ப்ரே பண்ணுறான். கதைக்காக சொல்கிறேன் நான், ஓகேவா? சாமி கும்பிட்றான், ப்ரே பண்ணுறான்.
அப்பா, அந்த பொண்ணு யாருப்பா?
சொல்கிறேன். அந்த பொண்ணு இவன் நேசித்தான். அந்த பொண்ணு ஒரு விபத்தில் இறந்துருச்சு. இவங்க ரெண்டு பேர் உயிருக்கு உயிராய் ரொம்ப அன்பாக இருந்தாங்க. ஓகேவா? அந்த பெண்ணு இறந்ததுனால அந்த பெண்ணு நினச்சி இவன் ப்ரே பண்ணுறான். அந்த பெண்ணோட வாழ முடியலன்றதுனால அடுத்த ஜென்மத்திலேயாவது அந்த பெண்ணோட வாழணும்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறான். அந்த பெண்ணின் ஞாபகமாக அவளை வரைஞ்சி வச்சு வழிபடுறான். அந்த பெண் இவனுக்கு தெய்வம் மாதிரி ஆயிடுச்சு. ஓகேவா? சரின்னு சொல்லிட்டு இதை சொன்ன உடனே, மந்திரி சொன்ன உடனே என்ன ஆகுது, ஓ, இந்த அளவுக்கு அந்த அளவு அந்த பெண் எவ்வளோ புனிதமானவளாக இருக்கா பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை பாராட்டிட்டு மந்திரி பொறுங்க அரசே பொறுங்க அரசேன்னு சொல்கிறார். இருந்தாலும் அந்த பெண்ணை பாராட்டிட்டு அப்படியே கொஞ்சம் தூரம் நகர்றாங்க. மந்திரி சொல்கிறார் பொறுங்க பொறுங்கன்றாங்க. அப்போ கூட அவர் கேட்கல, நல்லா புகஞ்சு தள்ளுறாரு அந்த மன்னன் அந்த பெண்ணை பற்றி. எவ்வளவு அருமையான அற்புதமான குணநலங்களை கொண்ட பெண்ணாக இருக்கும் பாருன்னு சொல்லிட்டு அப்படியே கடந்து போகிறாங்க. உடனே அடுத்த அறையில் ஒரு பைத்தியம் தற்கொலை பண்ணிக்கிறதுக்காக தலையை முட்டிக்குது. ரெண்டு காவலாளிகள் வந்து அவனை பிடிச்சி கட்டுப்படுத்தி வச்சுருக்காங்க. அந்த இடத்துல இருக்கிற செருப்பை எடுத்துட்டு அந்த பைத்தியம் ஒரு ஃபோட்டோவை வரைஞ்சி வச்சிருக்கு. அதை போய் அடிக்குது. அந்த ஃபோட்டோ படத்தில் வச்சுருக்கிற ஃபோட்டோவை அடிக்குது. அதே போல் பார்த்தோன்னா அது தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுது, தலையை எடுத்து போய் செவுத்துல முட்டுறதுக்கு. அப்போது அரசர் பார்த்துட்டு, இது என்ன, யார் இந்த பைத்தியம் அப்படின்றாங்க. அரசே, இந்த பைத்தியம் யாருன்னா இவனுக்கு நல்ல வேலையில் இருந்தான், நல்ல உத்தியோகம் இருந்து இவனுக்கு கல்யாணம் ஆச்சு. திருமணம் ஆனவனே இவன் பைத்தியம் ஆயிட்டான், திருமணம் ஆனவனே பைத்தியம் ஆயிட்டான் அப்படின்றாங்க.
அப்பா, திரும்ப அந்த பொண்ணு யாருப்பா?
இல்லைம்மா, ஒரு பெண்ணாக கூட திருமணம் ஆகுது. திருமணம் ஆனவுடனே அந்த பெண் ரொம்ப கொடுமை பத்துறா. இவங்க ரெண்டு பேருக்கும் மனம் ஒத்து போகலை, அதனால் பைத்தியம் ஆயிட்டாங்க.
ஓ, அப்போ வந்து டார்ச்சர் பண்ணாலும் பைத்தியம் ஆயிடுவாங்களா?
ஆமாம்மா, ஒரு பொண்ணு ஒரு ஆணை டார்ச்சர் பண்ணாலும் சரி, ஒரு ஆண் ஒரு பெண்ணை டார்ச்சர் பண்ணாலும் சரி, மனநலம் பாதிக்கப்படும், பைத்தியம் ஆயிடுவாங்க. இந்த பொண்ணுனுடைய டார்ச்சர் தாங்க முடியாமல் அவன் பைத்தியம் ஆயிட்டான். இதை சொன்ன உடனே எவ்வளோ கொடுமையான பொண்ணாக இருக்கும்னு சொல்லிட்டு அரசர் அந்த பொண்ணை திட்ட ஆரம்பிச்சிட்டார். இப்படிலாம் ஒரு பொண்ணு இருப்பாங்களா, ஒரு பையனை பைத்தியமாக்குற அளவுக்கு பண்ணிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு அரசர் திட்டுறார். உடனே என்ன பண்ணுறாங்க, மந்திரி வந்து நிறுங்க நிறுத்துங்க நிறுத்துங்கன்றாங்க. அரசே பொறுங்க, இந்த ரெண்டு பைத்தியத்துக்கும் காரணம் ஒரே பொண்ணு அப்படின்னு. ஐயோ, என்னது, ரெண்டு பேருக்கும் பைத்தியமானதுக்கு காரணம் ஒரே பொண்ணா? ஐயோ, அப்படி ஆச்சரியம் அடைஞ்ச உடனே மந்திரி சொல்கிறாரு, அரசே, இவன் அந்த பொண்ணு கிடைக்கலன்னு பைத்தியம் ஆயிட்டான், இவனும் அந்த பொண்ணு கிடைச்ச பிறகு அந்த பொண்ணால் பைத்தியம் ஆயிட்டான், இதுதான் அரசே அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இதுதாம்மா கதை.
சரிப்பா.
குழந்தைங்களா, இந்த கதையிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னு பார்த்தோம்னா, ஒரு பொருள் நம்ம கிடைக்கிற வரைக்கும் அந்த பொருள் மேலே ரொம்ப ஈர்ப்பாக இருக்கும். அந்த பொருள் கிடைச்சிச்சின்னா என்ன ஆகும்னா, அந்த பொருள் மேலே இருக்கிற ஈர்ப்பு போயிடும். அடுத்த பொருளுக்கு மனசு ஆட்டோமேட்டிக்காக தாவிடும். புது பொருள் வந்தவுடனே பழைய பொருள் மேலே இருக்கிற ஆசைகள்லாம் போயிடும். அதனால் மனசை நம்ம எப்போவுமே கட்டுப்பாடாக வச்சுக்கணும். கிடைச்ச பொருளோட சந்தோஷமாக விளையாடணும். கிடைச்ச பொருள் இருக்கிற பொருளாக கூட நம்ம சந்தோஷமாக நம்ம நிகழ்காலத்தை ஸ்பெண்ட் பண்ணணும். ஓகேங்களா? அதிகமாக எப்போ பார்த்தாலும் இது வேணும் அது வேணும்னு நம்ம பெற்றவங்களை டார்ச்சர் பண்ணக்கூடாது. ஓகே.
ஓகேப்பா, ஆனா இது குழந்தைங்களுக்கானது மட்டுமா என்ன?
குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லைம்மா, பெரியவங்களுக்கும் தான் இது பொருந்தும்.